ஸ்டாலின் இந்த ஆட்சியில உங்களுடன் ஸ்டாலின், உங்க குறைகள்லாம் தீர்க்கிறதுக்கு தான் நாங்க ஏரியா ஏரியாவா வந்து உங்க குறைகளை தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னா பில்டப் பண்ணி இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சாரு. அதே மாதிரி ஒரு சில ஏரியாக்கள்ல அந்த திட்டத்துக்காக முகாம்கள்லாம் போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா அம்மாபட்டினம் ஈசிஆர் ரோட்ல போக்குவரத்து வசதி கூட இல்லாத இடத்துல முகாம் நடத்துற அதிகாரிகளை எதிர்த்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பொதுநல இளைஞர் பேரவையில இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க. ஸ்டாலின் எங்க கூட இல்ல அப்படின்னு போஸ்டரே ஒட்டியிருக்காங்க. அதாவது ஒரு பேசிக்கா போக்குவரத்து வசதியே இல்ல அப்படின்ற இடத்துல நாங்க எப்படி அங்க போய் மனுவை கொடுக்க முடியும்? அப்படியே நாங்க மனு கொடுத்தாலுமே அதை நீங்க எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்ற கேள்விகளையே அவங்க கேட்டிருக்காங்க. நாங்க அரசு அலுவலர்களுக்கு தேடி வந்து மனு கொடுக்கும் போதே நீங்க அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப நீங்களே தேடி வரேன்னு சொன்னீங்க, அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா அது ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல வச்சிருக்கிறது எதுக்கு? உங்களுடன் ஸ்டாலினா இனிமே சொல்லாதீங்க, எங்களுடன் ஸ்டாலின் இல்லை அப்படின்றத ரொம்ப பகிரங்கமா தெரிவிச்சிருக்காங்க.